தமிழை தான் காட்டுறாங்க. அப்போ மோகனா, அதாவது அவங்க மாமியார் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீ செஞ்சது உனக்கே நியாயமா இருக்கா? இப்படி வயிற்றுல வந்து துணியை கட்டிட்டு வந்திருக்கிறியே, இது உனக்கே கொஞ்சம் நியாயமா தெரியுது அப்படின்னு கேட்கும்போது அப்போ தமிழ் வந்து மோகனாவிட்ட வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்கத்த, இது எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் அப்பா அம்மா தான், அவங்க தான் இந்த மாதிரிக்கு என்னை பண்ண சொன்னாங்க அப்படிங்கும்போது, இப்படி நீ எத்தனை நாள் தான் அந்த குடும்பத்தாரையும் ஒன்னையும் நீ ஏமாத்திக்கிட்டு இருக்க முடியும், என்னைக்காவது உண்மை தெரியும் போது என்ன நடக்கும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்போ தமிழ் சொல்றாங்க, எங்கள் அப்பா அம்மா கிட்ட நான் எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன், ஆனால் சமய சந்தர்ப்பம் பார்த்து நான் வந்து இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தேன்னு சொல்லியிருக்கிறாங்க, ஆனால் அது எப்பன்னு தான் எனக்கு தெரியல அப்படின்னு தமிழ் வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ பார்க்கும்போது ஈஸ்வரியும் சித்ராவும் வராங்க. அவங்கள வந்து மோகனா பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே தமிழ் என்ன தமிழ் உனக்கு என்ன வாந்தி வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேச்சை மாத்திருந்தாங்க. அப்போ ஈஸ்வரி கேட்குறாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை தமிழுக்கு வந்து வாந்தியும் தலை சுத்தும் வருதான் அதான் சொல்லிட்டு இருந்தா அப்படிங்கும்போது, எல்லாருக்கும் வந்து அஞ்சு மாசத்துக்குள்ளதான் இந்த மாதிரிலாம் வரும், ஆனா இவ ஒரு நாள் கூட வாமிட் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது, கர்ப்பமா இருக்கும்போது என்னெல்லாம் சிம்டம் வருமோ அது எதுவுமே இவளுக்கு வந்து நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு ஈஸ்வரி சொல்லவும் இதை கேட்டதுமே மோகனாவும் தமிழும் அதிர்ச்சி அடைகிறாங்க. எங்க தமிழ் உன் வயித்தை காட்டு நான் தொட்டு பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஈஸ்வரி வந்து அவங்க வயித்தை தொட்டு தொட்டு பார்க்குறாங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா தமிழ் வந்து அவங்க கையை பிடிச்சி தள்ளி விடுறாங்க. என்ன தமிழ், நான் ஆசையாட்டு உன் வயிறை தொடுறதுக்காக வந்தா இப்படி என் கையை பிடிச்சி தள்ளி விடுறீ அப்படிங்கும்போது உடனே வந்து தமிழுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அடுத்து பார்த்தோம்னா வந்து மோகனா சொல்றாங்க, அவளுக்கு வந்து கூச்சமா இருக்குதா இருக்கும், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லவும் ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா தாமரையும் சாவித்திரியும் தான் காட்டுறாங்க. கருப்பு வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொண்டு கொடுக்கவும் உடனே வந்து தாமரை சொல்றாங்க, பாத்தியாம்மா நம்மளோட நிலைமையை பாத்தியா, எனக்கு கூட இந்த சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் உடனே சாவித்திரி சொல்றாங்க, இந்த சாப்பாடு வேண்டாட்டா நம்ம பட்டினி தான் கிடக்கணும், ஆனா நம்மளை இந்த நிலைமைக்கு கொண்டுட்டு வந்த அந்த தமிழை மட்டும் சும்மாவே விடக்கூடாது, அதுக்கு நம்ம தெம்பா இருக்கணும்ல, அதனால நம்ம சாப்பிட்டு தான் தீரணும் அப்படின்னு சாவித்திரி சொல்லவும் உடனே தாமரே சொல்றாங்க, ஆமாம்மா நம்மளை இந்த கொட்டாயில வந்து உட்கார வச்சதுக்கு காரணம் அந்த தமிழ் தானே, அவ கண்டிப்பா நம்மகிட்ட வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில வசமா சிக்குவா, அப்ப நம்ம அவளை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து நாளைக்கு அதாவது பரீட்சை ரிசல்ட் வருது அப்படின்னு டிவியில சொல்லவும் உடனே வந்து ஈஸ்வரி சொல்றாங்க, இந்த எக்ஸாம் தானே வந்து அவ தமிழ் எழுதியிருக்கிறா, ஆனா கண்டிப்பா அவ பாஸ் ஆக மாட்டா, ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம்ல அவ வந்து எக்ஸாம்ல வந்து ஃபெயில் ஆகணும்னு சொல்லியிருக்கிறோம்ல, அதை மாதிரி தான் அவ எக்ஸாம் எழுதிருப்பா அப்படிங்கவும் உடனே வந்து தமிழ் வந்து பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா சேது வந்து சொல்லியிருக்கிறாங்க, தமிழ் இந்த எக்ஸாம் நீ நல்லா எழுதணும், யாரை பத்தியும் கவலைப்படாத, உன்னுடைய லட்சியம் ஏதோ அதை நோக்கி நீ போகணும், அதனால இந்த எக்ஸாம் வந்து நீ நல்லா எழுதணும் அப்படின்னு சேது வந்து சொன்னதுனால அவங்களும் தமிழும் பார்த்தோம்னா இந்த எக்ஸாம் வந்து நல்லா எழுதியிருக்கிறாங்க. அதனால ஈஸ்வரி சொல்றதை கேட்டு அவங்க ரொம்பவே பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கவும் அப்ப ராஜாங்க சொல்றாங்க, இது எல்லாத்துக்காரணம் பவானி தான், பவானியை படிக்கிறதுக்காக நம்ம அனுப்புனதுனால தானே அவள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தா, அதனாலதான் அந்த குடும்பத்துல உள்ள எந்த பொண்ணும் படிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க.